உங்கள் கைகளில் தினமும் இதை பூசிக்கிட்டீங்க அப்படின்னா பணம் வந்து கையில் தாராளமாக புழங்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாத சம்பளம் வாங்குறாங்கல்ல, அவங்க கூட காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறப்ப இதை வந்து கையில் பூசிக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய சம்பளமானது அதிகரிக்கும். அதுக்காக உழைக்காமல் இருந்துட்டு ஆஃபீஸில் வந்து எந்த வேலையும் செய்யாமல் இருந்துட்டு இதை கையில் பூசிக்கிட்டு போனால் பணம் வரும்னு யாரும் சொல்லலை. உங்கள் உழைப்பையும் போட்டு நீங்கள் இதை கையில் பூசிக்கிட்டு போகிறப்ப உங்களுக்கு பணம் வந்து அதிகரிக்க தொடங்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் செய்கிறவங்க கூட டெய்லி கையில் வந்து இதை பூசிக்கிட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய உங்களுடைய கம்பெனிக்கு நீங்கள் போகலாம். இது வந்து இப்போ பயன்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரீக பொருள் அல்ல. அந்த காலத்திலிருந்தே நம்ம முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்தி இருக்காங்க. நம்ம பல பேர்த்துக்கு இது தெரியறதில்ல. இப்போ நம்ம கல்லுப்பை சுற்றி போடுறோம்ல, சுற்றி போட்டால் என்ன நினைக்கிறோம்? நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி போயிடும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போயிடும் அப்படின்னு நம்ம செய்கிறோம்ல. அது போல தான் சில பரிகார பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது பண வசியம், பண ஈர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஏற்பட்டு நமக்கு பணமானது வரத் தொடங்கும். அதுக்கு தான் இது மாதிரி சில பரிகார பொருட்களெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் இதை வந்து அடிக்கடி பயன்படுத்தி இருக்காங்க. நம்ம தான் வந்து இதை பற்றி தெரியாமல் நம்ம விட்டுடுறோம். இது ஒன்றும் இல்லைங்க, மாசிக்காய். இதை வந்து மருந்துக்காக நிறைய பயன்படுத்துவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் வந்து இந்த மாசிக்காயை வாங்கி சமையல் அறையில் திறந்து வச்சிருங்க. நீங்கள் அதை ஓப்பனில் தான் வைக்கணும். பூஜை அறை எவ்வளவு முக்கியமோ, பூஜை அறையில் சில மங்கள பொருட்கள் வைக்கிற மாதிரி பணத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரீக பொருட்களை நம்ம சமையல் அறையிலையும் நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து பவுடராக கூட கிடைக்கும். பவுட்ருனா உங்களுக்கு வந்து மூடி வைக்கணும், லேசாக கொஞ்சம் ஓப்பன் இருக்கிற மாதிரி திறந்து வைக்கணும். ஏன்னா அது பறந்துரும் இல்லையா, அதனால் காத்தடிச்சது அப்படின்னா அதுக்காக. இது ஆயிலாகவும் கிடைக்கும். ஆயில் வந்து அதிக பேர் வாங்க மாட்டோம். இதை வாங்கினீங்க அப்படின்னா இதையும் வந்து நம்ம ஆயில்லாம் ஊற்றுறதுக்கு ஒரு சின்ன ஹோல் போட்டு பாட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி சின்ன ஹோல் போட்டு கீழே சிந்தாத இடத்துல பார்த்து வச்சுருங்க. இப்போ இதை வாங்கி சமையல் அறையில் இது போல் வச்சுருங்க. ஆனால் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்குது. நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா பொடியாவோ அப்படியே காயாவோ எண்ணெயாவோ எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சில பொருட்களை நம்ம தாந்திரீக பொருட்களை பயன்படுத்துகிறப்ப நம்முடைய கையானது ராசியான கையாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு தாந்திரீக பொருள் தான் இது. நீங்கள் வந்து குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்களேன், வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் வெளியே கிளம்புவீங்கல்ல, அதற்கு முன்னர், அதாவது நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, டெய்லி ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் வந்து குலதெய்வத்தோட பேரை வந்து சொல்லிட்டு, மனசுக்குள்ளே சொல்லிட்டு, அதற்கு பிறகு இந்த பொடியாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் விட்டு கலந்து உள்ளங்கையில் சும்மா ஒரு துளி ரவுண்டாக ஒரு பொட்டு மாதிரியும் வைக்கலாம், இல்லை லேசாக தடவுனா கூட போதும். ரெண்டு வலது கை இடது கை ரெண்டுலையுமே நீங்கள் தடவுங்க. குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்ற வேண்டும். அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சாமி கும்பிட்டுட்டு உள்ளங்கையில் இதை தடவிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இது காயாக இருந்தாலும் சும்மா ஒரு அம்மிக்கல் இருக்கு இல்லையா, அதில் உரசிட்டு அதற்கப்புறம் லேசாக தண்ணி தொட்டு உங்கள் உள்ளங்கையில் தடவிக்குங்க. பணம் வந்து உங்கள் கணவர் மாத சம்பளம் வாங்கி கொடுக்குறவராக இருக்கட்டும், இல்லை தொழிலில் வருமானம் வந்து உங்கள் கணவர் உங்கள் கையில் கொடுத்தாங்க அப்படின்னா பீரோவிலோ பர்ஸ்லோ வைப்பீங்கல்ல, அப்பையும் நீங்கள் அதை வாங்கிறதுக்கு முன்னர் உங்கள் கையில் வந்து லேசாக இந்த பவுடரை வந்து தண்ணியில் குழச்சிட்டு கையில் தடவிக்கிங்க. தடவிக்கிட்டு அதற்கு பிறகு அதை வாங்குங்க. வாங்கி பீரோவில் வைங்க. இது வந்து பணத்தை காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு இதை பற்றி தெரியுமா? நீங்கள் இதை பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.